கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட 52, 53 வார்டுகளில் பொதுமக்களின் குறை தீர்க்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மசக்காளிபாளையம் மணிமகாலில் நாளை செப்டம்பர் 19 நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கோவை கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் இன்று செப்டம்பர் 18 தனது முகநூல் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு பொதுமக்கள் அனைவரும் முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் முகாம் நடைபெறும் இடத்தை பார்வையிட்ட அவர் ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார். உடன் உதவி ஆணையாளர் முத்துசாமி, உதவி பொறியாளர் மற்றும் 53வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மோகன் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர். தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகளில் 43 சேவைகள், ஊரக பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகளில் 46 சேவைகள் என மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15, 2025 முதல் நவம்பர் மாதம் 2025 வரை 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன.
அனைவருக்கும் வணக்கம். நான் இளஞ்செல்வி கார்த்திக், கிழக்கு மண்டல தலைவர், 52வது வார்டு மாமன்ற உறுப்பினர். நாளை காலையில 52, 53வது வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மசக்காளிபாளையத்தில் உள்ள மணிமகாலில் நடைபெற இருக்கிறது. இந்த முகாம்ல இதுவரைக்கும் மகளிர் உரிமை தொகை வாங்காதவங்க, விடுபட்ட மகளிர், தகுதி வாய்ந்த மகளிருக்கான விண்ணப்பங்கள் அனைத்தும் வரவேற்கப்படுகிறது. மாநகராட்சி சார்பில் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நீங்க நாளை காலையில 9 மணியிலிருந்து ஈவினிங் 5 மணி வரைக்குமே அந்த முகாம்ல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். மகளிர் உரிமை தொகைக்குன்னு தனியா ஒரு டேபிள் போட்டிருக்காங்க, அங்க நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அதே போல மாநகராட்சி சம்பந்தப்பட்ட டிடிசிபி அப்ரூவல், பட்டா மாறுதல், அதே போல வரி போடுறது, நேம் டிரான்ஸ்பர் பண்றது, இந்த மாதிரியான ஐட்டம்கள் எல்லாமே மாநகராட்சி சார்பில் அங்க விரைவா பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி மருத்துவ சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா மருத்துவர்கள் அங்க இருப்பாங்க, அங்க செக் பண்ணிக்கலாம். நீங்க மருத்துவ காப்பீடு அட்டையும் நீங்க அங்க வாங்குறதுக்கு பதிவு பண்ணிக்கலாம். அதே போல சிறு குறு தொழில்களுக்கு கடன் வாங்குறதுக்கு உண்டான முகாமும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் அதை அனைத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ரேஷன் கார்டுல உங்களுக்கு ஏதாவது பெயர் திருத்தம், விலாசம் மாற்றம் எல்லாம் செய்ய வேண்டியது இருந்துச்சுன்னா நீங்க இந்த முகாம்ல கொடுத்து உடனடியாக அந்த பெயர் மாற்றம் எல்லாம் விதின் அந்த முகாம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த பெயர் மாற்றம், விலாச மாற்றம், இந்த மாதிரி உடனடியான சேவைகள் எல்லாம் அங்க அப்பவே பண்ணி கொடுத்துருவாங்க. ஆகவே இந்த முகாமை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டீஸ் எல்லா வீடுகளுக்கும் கொண்டு வந்து கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதனோடவே மாநகராட்சி சார்பிலையும் ஒரு ஃபார்ம் கொடுத்திருப்பாங்க. இந்த ரெண்டையுமே நீங்க நாளைக்கு அந்த முகாமுக்கு கொண்டு வரலாம். கொண்டு வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நானும் அங்க இருப்பேன். நாளைக்கு எல்லாரும் வாங்க, சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.